போலீஸ்காரங்களுக்கு ஏற்கனவே என்ன மரியாதை இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த லட்சணத்துல பேய் ஓட்டுறேன் பிசாசு ஓட்டுறேன், இது என்ன பைத்தியகார்த்தனமான வேஷம்? இந்த ஏரியாவில எக்கச்சக்கமான கேஸ் பெண்டிங்ல இருக்குன்னு கேள்விப்பட்டேன். முதல்ல நீங்க அதை போய் முடிக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. போங்கயா.
என்ன பாப்பா முரண்டு குடிக்குதா?
ஆமாங்க.
முதுகுல ரெண்டு சாத்து சாத்துனா எல்லாம் சரியா போடும். பாடி.
வாடி.
ஓஹோ, நீதான் புச்சா அந்த போலீஸ் ஆபீசரா? வாயா, மப்டியில வந்திருந்தா மஜா பண்ணிருக்கலாம்.
பாருமா, இன்னையோட உன் கடை ஏற கட்டிடு.
பாத்தியா, புச்சா வர்ற போலீஸ் ஆபீசர் எல்லாம் இப்படித்தான். உனக்கு வர வேண்டிய மாமூலு வீட்டுக்கே வந்து சேரும்.
காத்தாய், வண்டியில ஏறு.
நான் தைரியம் உனக்கு. என் புருஷனுக்கு அப்பால என் பேரை சொன்ன மொத ஆள் நீதான். உன்ன மாதிரி எத்தனை ஷோக்கு சக்கா நான் பாத்திருப்பேன்.
இது சோக்கு சொக்கா இல்ல, காக்கி சொக்கா.
என்கிட்ட எந்த சார் வாங்கி நாய்ங்க இந்த இன்ஸ்பெக்டர் வந்து என் மேல கை வைக்க
ஆமா,
நினைக்கிறான், அதான் நடந்துக்கிறான்.
தூக்கி போடுங்க அவள. கான்ஸ்டபிள் வண்டி எடு.
என் மேல கை வச்சல உன்னை என்ன பண்ற பாரு. நாளைக்கு பொழுது விடியறதுக்குள்ள நான் யாருன்னு உனக்கு தெரியும்டா பேமானே. என்னடா போஸ்ட் கொடுக்குற? என்னை பத்தி தெரியாது உனக்கு. வீணா என் கையில ராங் வச்சு அதான் சொல்லிட்டேன். ஆமா டேய்
முதல்ல கத்துறத நிறுத்துமா.
ஏண்டா என்கிட்ட எச்ச சோறு தின்னுட்டு இருந்த நீ என்ன நிறுத்த சொல்ற? என் பட்டையில இருந்து பணம் வராதான்னு பாத்துட்டு இருந்த நீ இந்த விஷயம் என் மாமா பக்கிரிக்கு தெரிஞ்சது உன் குடல உருவி போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாறியா போட்டு.
Good morning.
ஜீப்ல ஏறி ஸ்டேஷனுக்கு போகணும்.
நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன ஏன் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறீங்க?
எந்த தப்பும் இனிமே இந்த ஏரியாவில் நடக்க கூடாதுங்கிறதுக்கு தான் நான் உன்னை ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறேன். ஆமா, உங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வச்சிருக்கேன் தெரியுமா உனக்கு? உன்னை யாருமே தொட முடியாது இல்ல? நீ இருக்கிற தைரியத்தில் தான் உங்க அம்மா இந்த ஆட்டம் ஆடுதோ. ஏறு ஜீப்ல, ஏறு ஜீப்ல.
மரியாதை கெட்டுடும். என்னடா கைய வைக்கிற?
இந்த ஏரியாவுல நீ பெரிய வஸ்தாதுன்னு கேள்விப்பட்டனே. பாடிய ரொம்ப நல்லாவே வச்சிருக்க. எனக்கு இந்த மாதிரி பாடினா ரொம்ப பிடிக்கும். உங்ககிட்ட ஒண்டி கொண்டி சண்டை யாருமே போட முடியாது இல்ல? இப்ப உன் கூட நான் ஒண்டி கொண்டி போடலாமான்னு நினைக்கிறேன்.
வேணாம் சார்.
பக்கிரி விடாதடா அவனை, அடிச்சு கைமா பண்டா.
ஓஹோ, நான் யூனிஃபார்ம்ல இருக்கேன்னு தயங்குறியா? கான்ஸ்டபிள்ஸ், வெளியில போய் கதவை சாத்திங்க.
வணக்கம் சார்.
வாங்க உட்காரு.
வணக்கம்.
Please sit down.
அப்போ சரி, அச்சைக்குந்து
கருப்பு கோட்டோட மரியாதையை நல்லாவே காப்பாத்து. ஆமா, என்ன விஷயம்?
அம்மாவையும் அவ புள்ளையும் வெயில கூட்டி போக தான் வந்தேன்.
நல்ல அம்மா புள்ள, நல்ல வக்கீலையா. யோ 509, இந்த பத்திரக்காளியும் பக்கரியும் இந்த வக்கீல் கூட அனுப்பிச்சு வைங்க. இதுல ஒரு கையெழுத்து போட்டுட்டு உங்க அம்மா புள்ளைய பத்திரமா கூட்டு போங்க. ரைட்டா?
அச்சி தள்ள. ஓய், உன் கையாலேயே எனக்கு சல்யூட் அடிக்க வைக்கல, இந்த முடிய நான் தட்டவே மாட்டேன். ஓய் வாங்கடா.
Govind, wow, what a surprise! அப்படியே இருக்கீங்க, கொஞ்சம் கூட மாறல. காலேஜ்ல இருந்த அதே style, look, smartness. Come in, come in. இந்த ஏரியாவுக்கு தீச்சட்டி கோவிந்தன் புதுசா ஒரு ஏஎஸ்பி வந்ததா சொன்னாங்க. அது நீங்களா இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா காலேஜ் டேஸ்லயே நான் நினைச்சதுண்டு, டெஃபினட்டா நீங்க ஒரு போலீஸ் அதிகாரியா தான் வருவீங்கன்னு.
நான் கூட காலேஜ் டேஸ்ல நீ பாடுறதை கேட்டு ஒரு பெரிய பாடகியா வருவேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடான்னா.
அது சரி, நான் காலேஜ் ஹாஸ்டல் டேல மேடையில பாடினப்ப என்ன கலாட்டா பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க அடிச்ச அடி இருக்கே, இன்னும் என் கண் முன்னாடியே இருக்கு. அது கலாட்டாவா மாறி காலேஜ் ஸ்ட்ரைக் வரைக்கும் போய் அப்பப்பா அன்னைக்கே நான் பப்ளிக்ல பாடுறதுக்கு முழுக்கு போடுறதா முடிவு பண்ணிட்டேன். இப்போதைக்கு நான் வெறும் பாத்ரூம் சிங்கர் தான். நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறேன். காஃபி, டீ, கூல் ட்ரிங்க்ஸ் என்னது?
No thanks. என்னுடைய ஏரியாவில் முடியாத கேஸுங்க ஏராளமா இருக்கு. அதுல சிலதை பிடிச்சிருக்கு. இவங்க யாரும் தப்பிச்சிடாம நீ கோர்ட்ல பாத்துக்கணும்.
அது என் பொறுப்பு. ஆனா குற்றவாளிங்க கிட்ட உங்க வழக்கமான முரட்டுத்தனத்தை காமிச்சிடாதீங்க. ஒண்ணு கிடக்க ஒண்ணு நடந்துடாம பொறுமையா இருங்க. இது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கீதாவோட உத்தரவில்ல, உங்க காலேஜ் மேட் கீதாவோட வேண்டுகோள்.
உண்மையை வரவழைக்க போலீஸுக்குன்னு ஒரு தனி பாணி இருக்கு. நான் வரேன்.
கோவிந்த், நான் அரசு தரப்பு வக்கீலாகி நீங்க போலீஸ் அதிகாரியாகி நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்வோம்னு கொஞ்சம் கூட நான் நினைச்சு பார்க்கவே இல்லை. It's going to be great combination. I'm so happy.
It makes two of us. Bye.
Bye bye.
பிரமாதம். இருங்க வரேன். ஹலோ, என்ன வேணும்? யூனிஃபார்த்தோட இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரக்கூடாது சார், it's bad. பரவாயில்ல, எங்களை மாதிரி தலை நினைச்சவங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படும் போது உங்களுக்கு என்ன, young officer full of energy. கோவால இருந்து புதுசா ஸ்பெஷலா இறக்குமதி எனக்கு பேரு டெய்ஸி. எப்படி எங்க ஜோடி பொருத்தம் சார்?
என்னையா கோவிந்தன்?
அவன் சின்ன பையன்.
கோவிந்தன்,
Sir, excuse me sir.
இது ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன், விஐபிஸ் ரெஸ்ட் எடுக்கிற இடம்.
சார், நம்ம ஏரியால வந்து
நான் தான் சொல்றேன், போய் வேலையை பாரு.
அது இல்ல சார்.
இங்க வாயா. டியூட்டியில கண்டிப்பா இருக்கிறதுல தப்பே இல்லை. ஆனா எதுக்கும் ஒரு அளவு இருக்கணும் ஐயா. சபலம் இல்லாத மனுஷன் யார் யார் இருக்கான்? என்னை சேர்த்தான் சொல்றேன். இந்த பார், போலீஸ் ட்ரெஸ் போட்டதுனால எல்லாமே நீ தான் நினைக்காத. நான் காசு பண்ண கத்துக்க. இந்த மாதிரி பெரிய மனுஷங்க பண்ற தப்ப கண்டும் காணாம தெரிஞ்சும் தெரிஞ்சுக்காம விட்டுணும், தெரியுதா?
Yes sir.
ரொம்ப பிரமாதம். ரொம்ப கோபமா இருக்கிற மாதிரி இருக்கு. வந்த மச்சா திரும்பி போனா மன்னத்தோன்.
இந்த மாதிரி பெரிய மனுஷன் பண்ற தப்ப கண்டும் காணாம தெரிஞ்சும் தெரிஞ்சுக்காம விட்டுணும், தெரியுதா?
நான் தள்ளாடுறத நிறுத்துங்களேன் சார். வந்துட்டீங்களா சார்? சார் சார் சார், காக்க வச்சுட்டு போயிட்டீங்களே சார். நான் போய் மேட்டர் எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாளைக்கு நியூஸ் பேப்பர் எல்லாமே வரும். இல்லாட்டி வெறும் ஒயிட் பேப்பரா தான் சார் வரும். போகலாமா?
நான் பார்த்த அந்த அசிங்கமான விஷயத்தை எல்லா பேப்பர்லயும் வர ஏற்பாடு பண்ணுங்க.
ஓகே சார். ரெட் லைட் ஏரியாவுக்கு வர்ற கிரீன் சேனல் ஆளுங்களை பத்தி விவரமா சொல்லிட்டீங்க. அவங்களை பத்தி பத்திரிகையில பக்கம் பக்கமா எழுதி ஆதாரத்தோட நிரூபிச்சு அவன் முகத்திரையை கிழிச்சிடுறேன்.
ஆனா இந்த நியூஸ் நான் கொடுத்ததா
வரவே வராது.
ஏன் வக்கீல், எந்த திமிர் பிடிச்ச ராஸ்கல் இந்த நியூஸ் கொடுத்திருப்பாயா?
ரெய்டு பண்றேன் பேர் வழின்னு வந்துட்டு வளைஞ்சுக்கிட்டே போனானே அந்த கோவிந்தன் தான் கொடுத்துருப்பான்.
இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்குது ஆட்சி, அது நம்ம கட்சி சப்போர்ட் இல்லைன்னா ஆடி போயிடணும் ஆடி.
ஆடாதா பின்ன?
இனிமேலாவது நம்மளை பத்தி இப்படி தப்பான நியூஸ் பேப்பர்ல போடக்கூடாதுன்னு பேப்பர்காரவங்களை கூப்பிட்டு சொல்லிட சொல்லுமையா.
இல்ல என்ன எஸ்தன், இதெல்லாம் ஒரு விளம்பரம் தானே. பாட பாடத்தான் ராகம், போட போடத்தான் விளம்பரம். தப்போ ரைட்டோ நம்மளை பத்தி ஏதாவது ஒரு செய்தி ஏதாவது ஒரு பத்திரிகையில வந்துகிட்டே இருக்கணும்.
விளம்பரம் என்னையா விளம்பரம்? முதல்ல அந்த சோதா டிஐஜிய கூப்பிட்டு இந்த சோமாரி கோவிந்தனை தட்டி வைக்கணும்யா.
நீங்க ஒண்ணும் பதட்டப்படாதீங்க டாடி, அந்த கோவிந்தனுக்கு நாங்களே போதும்.
சபாஷா கண்ணா, பாத்தியா வக்கீலு, எனக்கு ஒண்ணுன்னா என் பையன் வீரனா நிக்கிறாயா.
என் புள்ள மட்டும் நான் சளைச்சவனா? டே ரகு, கொண்டாடா.
டாடி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாங்க எவ்வளவு பொறுப்பா இருக்கோங்கிறத நீங்க போக போக புரிஞ்சுப்பீங்க. ஆமா டாடி.
பாத்தியா என் புள்ளைய? பொழைச்சுப்ப.
டேய் ரகு, நம்ம பர்சனல் மேட்டரை பப்ளிஷ் பண்ண ஐயோகே ஜானி இவன் தான்டா.
இவனை சும்மா விடக்கூடாதுடா.
உண்மையை சொல்றவன் அயோக்கியனா? அப்ப நீங்களாம் யாருப்பா?
டேய் கண்ணா, நாம யாருன்னு காட்ட வேணா?
காட்டலாமே,
காட்டிடுவோம்.
எங்களை பத்தி என்ன பத்திரிகை எழுதுவேனா? பத்திரிகை எழுதுற நீ எவ்வளவு தைரியம்? நீ பெரிய ஜெர்னலிஸ்டா நீ?
சார் சூப்பர் ஃபைட் சார், அடி பின்னிட்டீங்க அம்மா.
I am sorry Johnny, என்னால இப்படி உங்களுக்கு நடந்ததுக்காக நான் வருத்தப்படுறேன்.
அட போங்க சார், பத்திரிகையில வர்ற நியூஸுக்கெல்லாம் அடிக்கிறாங்கிறதுக்கு பயந்தோம்னா இந்த நாட்டுல பத்திரிகையே வராது சார். அரசியல்வாதிங்க பிள்ளைங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அடிச்சு புகுந்து விளையாடிட்டீங்க சார். சமயத்துல வந்து என்ன காப்பாத்திட்டீங்க சார். சார் இனிமே தான் சார் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும்.
இது வரைக்கும் எந்த போலீஸ் கொம்பனும் என்ன டச் பண்ணது இல்லைங்க. ஆனா இந்த கோவிந்தம் பய பண்ண வேலையால என் தியேட்டர் லைசன்ஸே ரத்தாயிடும் போடுங்க. இதனால என் மானம், மரியாதை, கௌரவம் எல்லாமே போயிடும் போடுங்க. அரசியல் வட்டாரத்துல எனக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு பொதுமக்களுக்கே தெரியும். ஏன்னா என் சித்தப்பா மந்திரி நேத்து வரைக்கும்.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க?
அப்படி கேளுங்க. இந்த கேஸ நீங்க ஒண்ணுமில்லாம பண்ணிட்டீங்க, அப்புறம் அந்த கோவிந்தனை போடுறது போடுறாங்க. இதுல 10,000 ரூபாய் இருக்கு, வெறும் அட்வான்ஸ் தான். இந்த கேஸ ஒண்ணுமில்லாம பண்ணிட்டீங்க, பின்னாடி பார்ட்டி வரும்.
நீங்க தப்பும் பண்ணுவீங்க, உங்களை பிடிக்கிறவங்களை போடுவீங்க, அரசாங்க வக்கீலையே பணம் கொடுத்தும் வாங்குவீங்க. உங்களுக்கு பெரிய மனுஷன்னு பேர். இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்னா லஞ்சம் கொடுக்க வந்த குற்றத்துக்கு உன்ன
தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டேனே. ஒண்ணு இல்ல, சும்மா வந்து. Good morning.
Hello Geetha.
Hi Govind.
இவன் கேஸ் விஷயமா தான் வந்தேன். இந்த ராஸ்கல் இங்கேயே வந்துட்டானா?
நீங்க இந்த ஏரியா இன்சார்ஜ் எடுத்ததுல இருந்து நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேன். தினம் 2 கேஸுக்காவது கோர்ட்டுக்கு போறேன். அது பத்தாதுன்னு இங்கேயே ரெக்கமெண்டேஷன் வேற. ஏன் கோவிந்த், தினம் ஒரு எதிரின்னு உங்க எதிரிங்க லிஸ்டை ஏத்திக்கிட்டே போறீங்களே, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உங்க பொண்டாட்டி பிள்ளைங்களோட கதி?
<laughs> இப்போதைக்கு என் போலீஸ் ட்ரெஸ் தான் என்னுடைய பொண்டாட்டி, போலீஸ் ஸ்டேஷன் தான் என் வீடு. நானும் உன்ன மாதிரி தான்.
பேச்சுலர்?
பாய்.